கடலூர் மாவட்டம் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் தனிப்படை உதவி ஆய்வாளர் தவச்செல்வன் தலைமையிலான போலீசார் கடந்த 31/1/2025ஆம் தேதி போதைப்பொருள் குற்ற தடுப்பு நடவடிக்கை சம்பந்தமாக கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் பேருந்து நிலையம் அருகில் கண்காணித்து கொண்டிருந்தபோது சந்தேகத்தின் பேரில் மூன்று நபர்களை பிடித்து சோதனை செய்ததில் மாத்திரைகள் மற்றும் சிரஞ்சி வைத்திருந்ததை கண்டு விசாரணை மேற்கொண்டதில் போதைக்காக ஈரோடு நபர் மூலம் மாத்திரைகளை வாங்கி சிரஞ்சி மூலம் உடலில் ஏற்றி போதையில் இருந்து வருவதாக கூறியவர்களிடமிருந்து 139 மாத்திரைகள் மற்றும் மூணு சிரஞ்சிகளை கைப்பற்றி இவர்கள் மீது கடலூர் மதுவிலக்கு அமல் பிரிவு குற்ற எண் 45/2025 U/S 8C R/W 20 B 1A Narcotic Drugs and Psychotropic Substance Act and 123 BNS இன் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சபரிநாதன், வயது 20, தந்தை பெயர் முருகவேல், ராமமுதலியார் தெரு, புதுவண்டிப்பாளையம், கடலூர். லட்சுமிபதி, வயது 20, தந்தை பெயர் கோதண்டராமன், ராமமுதலியார் தெரு, புதுவண்டிப்பாளையம், கடலூர் தாலுகா. சதீஷ், வயது 20, தந்தை பெயர் தட்சிணாமூர்த்தி, திருவந்திபுரம் ரோடு, புதுவண்டிப்பாளையம், கடலூர் தாலுகா ஆகியோர்களை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டனர். கடலூர் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் IPS அவர்கள் இவ்வழக்கில் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய உத்தரவு பிறப்பித்ததின் பேரில் மதுவிலக்கு துணை காவல் கண்காணிப்பாளர் சௌமியா அவர்கள் மேற்பார்வையில் மதுவிலக்கு அமல் பிரிவு காவல் ஆய்வாளர் பாலாஜி, உதவி ஆய்வாளர் தவச்செல்வன் தலைமையிலான தனிப்படையினர் ஈரோடு சென்று விசாரணை மேற்கொண்டதில் போதை மாத்திரைகள் ஈரோடு கருங்கல்பாளையம் KL store உரிமையாளர் மாத்திரைகள் விற்பனை செய்து வருவதாக கிடைத்த தகவலின் பேரில் கண்ணன், வயது 39, தந்தை பெயர் சின்னையன், நம்பர் 4 தாஸ்நாயக்கன்பாளையம், கவுண்டச்சிபாளையம் போஸ்ட், ஈரோடு. சல்மான்கான், வயது 29, தந்தை பெயர் இஸ்மாயில் ஷெரீப், நம்பர் 10/2, கிருஷ்ணமூர்த்தி தோட்டம், கருங்கப்பாளையம், ஈரோடு. வினோத்குமார், வயது 30, தந்தை பெயர் சீனிவாசன், நம்பர் 149, குன்னத்தூர் ரோடு, பெருந்துறை, ஈரோடு.
கலைவாணி, வயது 42, தந்தை பெயர் வரதராஜன், நம்பர் 4/21, சின்ன மாரியம்மன் கோவில் தெரு, கருங்கல்பாளையம், ஈரோடு ஆகியோர்களை கைது செய்தும், அவர்களிடம் இருந்து போதைக்காக பயன்படுத்தப்படும் வலி நிவாரணி மாத்திரைகள் 2500, பணம் ரூபாய் 50,000, லேப்டாப் ஒன்று, செல்போன் மூன்று, ஹீரோ மோட்டார் சைக்கிள் ஒன்று, தின்னர் பாட்டில்கள் இரண்டு கைப்பற்றப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
கடந்த 31/1/2025 அன்று திருப்பாப்புலியூர் பஸ் நிலையம் அருகே வந்து ஒரு தனிப்படையினர் வந்து ஒரு மூன்று பேரை வந்து பிடித்திருக்காங்க சந்தேகத்துக்கிடமாக. அவர்களிடம் இருந்து இந்த மாதிரி டேப்லெட்டும் இந்த மாதிரி சிரிஞ்சு அவங்ககிட்ட இருந்ததுனால இது போதைப் பொருளாக இருக்குமோ அப்படின்ற இது நம்ம விசாரித்து அந்த மூன்று பேரையும் வந்து அன்றைக்கு வந்து நம்ம கைது செய்திருக்கிறோம். அவர்கள் புது வண்டிப்பாளையத்தை சேர்ந்த சபரிநாதன், லட்சுமிபதி அண்டு சதீஷ். ஸோ அவர்களை வந்து அன்றைக்கு கைது செய்தோம். அவர்களிடம் இருந்து ஒரு 139 இந்த மாதிரி டேப்லெட்ஸு ப்ளஸ் சில சிரிஞ்சுகள்லாம் வந்து கைப்பற்றி இருந்தோம். ஸோ இது எங்கேருந்து வருது, இது யார் சப்ளை பண்ணுறா அப்படின்றத தீவிரமாக விசாரிக்க துணை கண்காணிப்பாளர் மதுவிலக்கு சௌமியா தலைமையில் ஆய்வாளர் பாலாஜி மற்றும் உதவி ஆய்வாளர் தவசெல்வம் தலைமையில் வந்து தனிப்படைகள் வந்து அமைக்கப்பட்டது. அந்த தனிப்படைகள் அறிவியல் பூர்வமான மற்றும் ரொம்ப ஒரு விரிவான விசாரணையில் ஈரோடிலிருந்து கருங்கல்பாளையத்திலிருந்து இது சப்ளை ஆனதா தெரிய வந்தது. உடனடியாக டீம் வந்து ஈரோடு கருங்கல் பாளையத்தில் போய் அங்கே ஒரு நாலு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இதில் கண்ணன் மற்றும் சல்மான் கான், வினோத்குமார் அண்டு கலைவாணி, இந்த நாலு பேரை வந்து இப்போ பிடித்து அவர்களிடம் இருந்து இந்த 2500 இந்த மாதிரி டேப்லெட்ஸு, ஒரு லேப்டாப்பு, 50,000 ரூபாய் ரொக்க பணம் மற்றும் மூன்று செல்போன்கள், ஒரு பைக்கு, தின்னர் பாட்டில்ஸ் ரெண்டு. ஸோ இதெல்லாம் வந்து பிடிச்சிருக்கோம். இதில் முக்கியமானவர் யாருன்னா அந்த கண்ணன் என்பவர் தான், கருங்கல் பாளையம். இவர் வந்து ஒரு பிசியோதெரபிஸ்ட். இவர் வந்து 2021இல் அந்த கருங்கல் பாளையத்தில் கேஎல் மெடிக்கல்ஸ் அப்படின்றத ஒரு, அதாவது அந்த மெடிக்கல்ஸை வித்துடுறாங்க. விற்க போகும்போது இந்த தான் அதை வாங்கிடுறாரு. இவர் வாங்கி நடத்துகிறார். நடத்தும் பொழுது அதுக்கு ஒரு ஃபார்மசிஸ்ட் வேணும், அந்த லைசன்ஸ் வாங்குறதுக்கு. அவங்களும் 2022ல விலகி போயிடுறாங்க. போன உடனே இவர் கேஎல் மெடிக்கல்ஸ் என்பதை கேஎல் ஸ்டோர் அப்படின்று மாத்திக்கிட்டு அங்க வந்து சோப்பு, ஷாம்பு, ஆயில் இதை பூரா வித்துக்கிட்டு மெடிக்கல், அதாவது டேப்லெட்ஸ் விற்கிறதை நிறுத்தி விட்டார். பட் இருந்தாலும் பழைய பழக்கத்தின் பேர்ல வந்து இந்த மாதிரி வலி நிவாரண மாத்திரைகளை வந்து வித்துக்கிட்டு இருக்காரு. அதாவது பாராசிட்டமாலு, ஜெலுசில், இந்த மாதிரி அயோடெக்ஸ், இந்த மாதிரி பொருட்களை வந்து விற்கிறாரு. ஸோ அவருக்கு கிடைத்த பழைய பழக்கத்தின் அடிப்படையில் அம்பாலா, ஹரியானா மாவட்டத்தில், ஹரியானா ஸ்டேட்ல காஸ்கா ரெமிடிஸ் அப்படின்ற ஒரு கம்பெனிகிட்ட இந்த டேப்லெட்டை வாங்குறாரு. இந்த டேப்லெட் பேர் வந்து வாரிகாஸ் அப்படிம்பாங்க, ட்ரேட் நேமு. டெபின்டடால் ஹைட்ரோகுளோரைடு. இந்த டேப்லெட்டோட உபயோகம் என்னன்னா வலி நிவாரணம். அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட வலிகளுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு மருந்து. இது என்னன்னா டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ணா தான் இந்த மாத்திரைகளை கொடுப்பாங்க. மற்றவர்கள் யாரும் எளிதாக மெடிக்கல் ஷாப்ல வாங்க முடியாது. பட் இவர் வந்து அங்கிருந்து ஹரியானால இருந்து வரவழைத்து அதை என்ன பண்றாரு, அதை தன்னுடைய கடையில் வேலை பார்க்கும் கலைவாணி என்ற பெண்மணியை வைத்து இந்த திண்ணறை போட்டு அந்த பேரை அழிச்சிடுறாரு. அழித்து இவர்கள் வந்து இந்த இடைத்தரகர்கள் மூலம் சப்ளை பண்றாரு. இப்ப நம்ம அரெஸ்ட் பண்ணியிருக்க இந்த சல்மான் கான், வினோத்குமார் தான் இடைத்தரகர் தான். அவங்க வந்து தான் இங்க நம்ம கடலூர் மாவட்டத்துல வந்து சப்ளை பண்றாங்க. இது எப்படின்னா இந்த ஒரு ஸ்ட்ரிப்பு பார்த்தோம்னா இது இதே மாதிரி 10 சேர்ந்து வந்து 1000 ரூபாய். அதாவது ஒரு டேப்லெட் வந்து 10 ரூபாய் இவங்க தான் வாங்குறாங்க. பட் அந்த டேப்லெட்டை வந்து இடைத்தரகர் மூலம் நம்ம இங்க எண்டு யூசருக்கு வரும்போது 10,000த்துல இருந்து 20,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதாவது ஒரு டேப்லெட் வந்து 200 ரூபாய் வரைக்கும் இந்த டேப்லெட் சிங்கிள் டேப்லெட்டை விற்கிறாங்க. இந்த டேப்லெட்டை என்ன பண்றாங்கன்னா தண்ணியில மிக்ஸ் பண்ணி இந்த சிரிஞ்சு, அதாவது நம்ம இது இன்சுலினுக்கு போடக்கூடிய சிரிஞ்சு மூலமா நரம்புல ஏற்றணும்னு இது போதை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு இளைஞர்கள் மத்தியில வந்து இவங்க பரப்பி வர்றாங்க. ஸோ அவர்களை ஃபுல்லாக வந்து நம்ம இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதனால இது பிரிஸ்கிரிப்ஷன், ஏதாவது மெடிக்கல் ஷாப்ல இது பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம கொடுக்கக்கூடாது, கொடுக்கவும் மாட்டாங்க. இவங்க வந்து கள்ள சந்தையில இந்த மாதிரி வச்சிருக்காங்க. அதுபோல இளைஞர்களும் இந்த மாதிரி வலி நிவாரணம் தரக்கூடிய மாத்திரைகளை வந்து போதைக்காக உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்றதான் மாவட்ட காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
எங்கே யாராவது தேடப்படுறாங்க சார்?
இல்ல, இதுல இன்னொருத்தர் இருக்காரு. இவரும் அதே மாதிரி அந்த புரோக்கரேஜ் வேலை பண்ணவர் தான், ஈரோடுக்காரு. அவரை ஒரே ஒரு ஆள் மட்டும் தேடி. இல்ல, கடலூர்ல மெடிக்கல் ஷாப்ஸ்ல கொடுத்த மாதிரி இல்ல. இது கூட அவர் மெடிக்கல் ஷாப்பை வந்து க்ளோஸ் பண்ணி 4 வருடம் ஆகுது. ஜெனரல் ஸ்டோர்னு வச்சுக்கிட்டு ஒன்லி இந்த அவர் பழைய லிங்க்ல வச்சுக்கிட்டு இந்த மாத்திரையை மட்டும் வரவழைச்சு கொடுக்குறாரு. மற்றனா இந்த பேராசிட்டமால் அது எங்க வேணாலும் விற்கலாம், அது ஒன்றும் பெரிய தடை செய்யப்பட்ட இது கிடையாது, அது எங்க வேணாலும் விற்கலாம். பட் இந்த மாத்திரையை மட்டும் அவர் அங்கிருந்து விற்கிறாரு. கடலூர் மாவட்டத்தில் அந்த மாதிரி எந்த வித கம்ப்ளைண்ட்ஸும் எங்களுக்கு இல்லை.